கற்பூரம் நாருமோ கமல பூநாருமோ. அடுத்தது சுவையை கேட்கிறா. திருப்பவழ செவ்வாய் தான் தித்தித்து இருக்குமோ, மறுபொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விரிப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே. அப்பேற்பட்ட சங்கே சொல்ல மாட்டியா? எந்த ஆயுதம் பெருமாளுடைய கையில் உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொள்ளில் அவன் கடல் வண்ணன் கைத்தலத்தே பெண்படையார் உன்மேல் பெரும்பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்கின்றாய் பாஞ்சஜன்யமேனா. அந்த சங்குதான் பரதன். அப்படின்னா சங்குக்கு இருக்கக்கூடிய குணங்கள்லாம் இருக்கணுமே. சங்கு என்பதுதான் யுத்தத்தின் உபோத்காதத்தை சொல்லும். நான் தான் ஸ்ரீமத் பகவத்கீதை பார்த்தேன்னா முதல் அத்தியாயத்துல ஒரு 10-15 ஸ்லோகம், இன்னார் இந்த சங்க ஊதினார், அவர் இந்த சங்க ஊதினார், இவர் அந்த தேவதத்தௌ தனஞ்சயோ பாஞ்சஜன்யோ ஹிருஷிகேஷோ, யார் யார். ஏன்னா ஒரு யுத்தம் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அது சங்கம். இப்ப நமக்கு ஒரு 6 மாசமா பழகிடுத்து. இந்த சைரன் ஒண்ணு போட்டா அப்படின்னா ஏதோ யுத்தம் வருதுன்னு அர்த்தம் இல்லையா? அந்த மாக் ட்ரில் எல்லாம் பண்றா பாருங்க, அந்த மாதிரி. அப்ப சங்கம். அயோத்தியா காண்டத்தின் முடிவுல தான் பரதன் வந்து பாதுகா மேதினீம்சன்னு பட்டத்திரில் சொன்ன விதத்துல பெருமாளுடைய பாதுகைகளை தரிச்சுண்டு போறார். அப்ப பரதன் கிளம்பின வேளைதான் விராதவதம், கபந்தவதம், கரவதம், தூஷணவதம், திரிசிரஸ்வதம், அப்புறம் ஹனுமான் போய்விட்டு வந்தது, ராவணவதம், கும்பகர்ணவதம், இந்திரஜித்துவதம், மால்யவான் வதம் எல்லாம் ஆயிட்டு திருப்பி ராமர் பரதன் கிட்டதான் வர்றார் நந்தி கிராமத்துல. அப்ப நந்தி கிராமத்தில் தொடங்கி சித்திரக்கூட்டத்தில் பரதன் ஆரம்பிச்சு வச்சதுதான் யுத்தங்கள்லாம் முடிஞ்சுட்டு வந்தார். அதனால அவர் சங்கு. ரெண்டாவது சங்கம்ங்கிறது மங்களவாத்தியம். அது ரொம்ப தமிழ்நாட்டுல நான் ரொம்ப உன்னிப்பா சொல்லணும். ஏன்னா இப்போ சங்கு சங்குனாலே எல்லாரும் பயப்படுறான். அது என்னவோ அப்படி ஆக்கிட்டோம், சங்க ஊதிவிட்டார், சங்க வெட்டி விட்டார், அத்தை பண்ணார், இத்தை பண்ணார் இல்லையா? சங்குங்கிறது மங்களவாத்தியம். நீங்க கொஞ்சம் பெங்காலுக்கு போகணும், மமதையே இல்லாமல். அங்க போய் பார்த்தேன்னா எல்லாரும் பூஜைகள் பண்ணும்போது நிறைய சங்கநாதம் தான் வரும். பெங்கால்ல பார்த்தேன்னா முக்கியமா சங்கநாதம். நமக்கு 18 வாத்திய கோஷம்னு உண்டு, மங்கள வாத்திய கோஷம், சங்கம் உண்டு. இந்த சங்கத்தை தாழ்த்தி பேசுறது, சக்கரத்தால விட்டுட்டு சங்கு ஊதிவிட்டார், எல்லாம் வேண்டாம். அது சங்குங்கிறது மங்களகரமான வாத்தியம். பரதன் என்பவன் மங்களம். அவனை பார்த்து விட்டு ராமன் கிளம்பின வேளைத்தான் இவ்வளவு துஷ்ட நிரசம் பண்ணி சாதுக்களை பரித்ராணம் பண்ணி திரும்பி வர முடிஞ்சுது. அதனால மங்களகரமானவன். மூணாவது சங்கம் என்பது பகவான் எங்க சொல்றாரோ இட்டபடியே கட்டளையாக இருக்கும். இங்கே இரு, வராத என்னோட. லக்ஷ்மணன் அப்படி இல்லை, புரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மணனோட ரொம்ப போராடினார் ராமர். நான் கூட வருவேன்னா வேண்டான்னு ராமர், இல்ல இல்ல நான் வருவேன். பரதன் அப்படி இல்லை, இட்டபடி கட்டளையாக அதே இடத்துல இருனா இருந்துருவான் சங்காழ்வான். அதனால பரதனுடைய பெருமை அது. ஆனா அவர் ஏதாவது யுத்தத்துல பங்கெடுத்துட்டு இருக்காரான்னு கேட்டா, தஸ்ய ரோஷாபிபூதஸ்ய சத்ருக்னஸ்ய மகாத்மனஹ தேஜோமயா மரீச்யஸ்து சர்வகாத்ரை நிஷ்பதன் உவாச்ச ச சுசம்கிருத்தः சத்ருக்னः ச நிஷாச்சரம் யோத்துமிச்சாமி துர்புத்தே துவந்த்வயுத்தம் த்வயா சஹ யாமேவ ராத்ரிம். அதாவது பிற்காலத்தில் கந்தர்வர்களை ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டளை ராமன் இட பரதன் போய் ஜெயிச்சுட்டு வந்தார். அங்கதான் செட்டில் ஆனார். இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பகுதியில தான் பிற்காலத்தில் பரதன் செட்டில் ஆனதாக நமக்கு சரித்திரம். அடுத்தது சத்ருக்னன். சத்ருக்னனை பத்தி சொல்லணும்னா அவரே தான் சக்கரம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஆகம சாஸ்திரத்துல சக்கரத்தாழ்வார் எப்படி இருப்பார்னு சொல்லும். சக்கரத்தாழ்வார் பார்த்தேன்னா புருஷ ரூபேண இருப்பார், 16 ஆயுதங்களோட இருப்பார். ஸ்வசங்கல்ப கலாகல்பைஹி ஆயுதைஹி ஆயுதேஸ்வரஹ ஜுஷ்ட ஷோடசபிர்திவ்யே ஜுஷதாம் வః பரః புமான் யதாயத்தம் ஜகச்சக்கரம் காலச்சக்கரம் ச சாஸ்வதம் பாதுவஹாதம் பரம் சக்கரம் சக்கரரூபஸ்ய சக்கரேணஹான்னு 16 ஆயுதங்களோட இருப்பார். சக்கரத்தாழ்வாருங்கிற சக்கரத்துக்குள்ள 16 ஆயுதத்துல ஒரு ஆயுதம் சக்கரம். அப்படின்னா சக்கரத்தாழ்வார் கையில இத்தனை ஆயுதங்கள் இருக்கு. சக்கரம் எதுக்கு பயன்படுவார்? நேத்தே ஒரு கோடிட்டு காண்பிச்சேன், தாயின் கர்ப்பத்தை ரக்ஷணம் செய்ய. அதனால தான் ஸ்ரீமத் ராமாயணத்தில் உத்தரகாண்டத்தில், உத்தரகாண்டம்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ராமாயணத்தை ரெண்டா பிரிப்பா பூர்வர்கள், பூர்வ காண்டம், உத்தரகாண்டம். ஃபர்ஸ்ட் அண்ட் the latter. இங்கிலீஷ்ல நம்ம சொல்றோம் இல்லையா, ஃபார்மர் லேட்டர், முன்னாடி பின்னாடி, பூர்வ காண்டம் உத்தரகாண்டம். இந்த பூர்வ காண்டத்தை ஆறா பிரிச்சுருவா, சப் டிவைட் பண்ணுவா. அதுதான் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இந்த 6 காண்டங்கள் சேர்ந்ததுதான் ஒரு சூப்பர் செட் பூர்வ காண்டம். அதற்கு அனுகுணமாய் இருக்கிறது தான் உத்தரகாண்டம். ராமருக்கு பட்டாபிஷேகமான பிறகு ராமர் சீதை வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்தது, ராமர் சரயூ நதியில போய் மகாபிரஸ்தானம் பண்ணும் வரை அப்படிங்கிறது சொல்றதுதான் உத்தரகாண்டம். இது நம்ம பூர்வர்கள் எல்லாருமே ஒத்துருக்கா. ரெண்டாவது உத்தரகாண்டம்னு ஏன் பேர்னா, பூர்வ காண்டத்துல இந்த முதல் 6 காண்டத்துல என்னெல்லாம் நமக்கு கேள்வி இருக்கோ அத்தனை கேள்விக்கும் உத்தரம் இந்த உத்தரகாண்டத்துல கிடைக்கும். அதனால இதுக்கு உத்தரகாண்டம்னு பேர். அதனால பூர்வ காண்டம் உத்தரகாண்டம். பூர்வ காண்டத்தை பிரஷ்ன காண்டம்னு வச்சோம்னா இது உத்தரகாண்டம். அதனால அப்பேற்பட்ட உத்தரகாண்டத்துல சத்ருக்னாழ்வான் தனக்கே தெரியாம, தனக்கு தெரியாது இந்த வால்மீகி ஆசிரமத்துலதான் தன்னுடைய மதனியார் சீதை இருக்கான்னு. ஆனா அந்த ராத்திரி போய் தங்குறார். அவர் சக்கராம்சமாக இருப்பதனால் தான் என்னவோ பக்கத்து ரூம்ல, லேபர் ரூம்ல இருந்த சீதை யாமேவ ராத்திரிம் சத்ருக்னஹா பர்ணசாலாம் சமாவிஷத் தாமேவ ராத்திரிம் சீதாபி பிரசூதா தாரகத்வயம் என்று தன் இரண்டு இரட்டை குழந்தைகளை லவகுஷர்களை ஈன்றெடுக்கின்றாள். இப்படிங்கிறது சரித்திரம். அதனால சத்ருக்னனுக்கு சக்கரத்தின் பெருமை உண்டு. மூணாவது, நான் ஒரு அசுரனை பத்தி சொன்னேன், லோலா, ஞாபகம் இருக்கா? அந்த லோலாக்கு ஒரு பிள்ளை மது, மதுக்கு ஒரு பிள்ளை லவணன்னு பேர். அவன் லவணன் மதுரா ராஜ்யத்தை சுத்தி வந்தான். அவன் கையில சிவபெருமான் கொடுத்த தன் திரிசூலத்தின் சக்தியோடு ஒரு கூடிய சூலம் இருந்தது. அப்போ ராமர் வந்து சொல்லி அமிச்சார், அவன் கொடூரமாகவனாக இருந்தாலும் சிவன் கொடுத்த சூலம் அவன் கையில இருக்கு, அது இருக்கும்போது நீ அவனோட யுத்தம் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது, அது ஒரு நாள் அவன் விட்டு வரும் தருவாயில் அவனோடு யுத்தம் செய் என்று சொல்ல சத்ருகனாழ்வானும் அந்த லவணாசுரனோடு போரிட்டு லவணாசுரனை ஜெயித்தார். அப்படின்னா அவர் கையில ஓரளவுக்கு திரிசூலம் வந்துடுத்துன்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்க பார்த்தேன்னா சக்கரத்தாழ்வாருடைய எந்த போட்டோ எடுத்து பாருங்க, 16 ஆயுதங்கள்ல ஒரு ஆயுதம் சூலம். ஒரு ஸ்லோகமே தேசிகன் எடுக்கிறார். சூலி திருஷ்ட மனோர் வாச்சியோ ஏன சூலயதி த்விஷா பவதாம் தேன பவதாத் திரிசூலேன விஷூலதா என்று இருக்கு. இப்ப நீங்க அந்த போட்டோ நான் நேற்று ஸ்லைட்ஸ் சொன்னேனே, அதுல கடைசியா நேற்று ரங்கநாதன், அந்த ரங்கநாதர் திருவடியில இருக்கக்கூடிய பஞ்ச மகான்கள் ஒரு பெண், அது பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதி அல்ல, பஞ்ச ஆயுத புருஷர்கள் கதை என்கின்ற கௌமோதகி ஸ்திரீன்னு நேற்று பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அந்த ஸ்லைடுக்கு அடுத்தபடியா ஒரு ஸ்லைட்ல பார்த்தேன்னா 4 சக்கரத்தாழ்வார் போட்டோ இருக்கும். அதுல கிளீனா நான் அந்த திரிசூலத்தை உங்களுக்கு சர்க்கிள் பண்ணி வச்சிருப்பேன். ஏன்னா சத்ருக்னாழ்வான் சக்கராம்சம் சூலம் ஏந்தக்கூடியவர், லவணாசுரனுக்கு சிவபெருமான் கொடுத்த அந்த லவணாசுரனை ஜெயிச்சுட்டு லவணாசுரன் கையில கொடுத்த சூலத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தார் அப்படிங்கிறது நிர்வாகம். அதனால சூலத்துக்கு அப்பேற்பட்ட பெருமை உண்டு. சூலத்துக்கு இன்னொன்னு என்ன, சக்கரத்துக்கு இன்னொரு பெருமை என்ன உண்டுன்னா கொஞ்சம் கோபம். சக்கரம்னாலே கொஞ்சம் அப்படியே ஸ்பார்க்ஸ் எல்லாம் வரும். சத்ருகுணன் கோபக்காரரான்னு கேட்டா ரொம்ப அவரை பத்தி பிரஸ்தாபம் பூர்வ காண்டத்துல வராது, அயோத்தியா காண்டத்துல ஒரு இடத்துல வரும். இந்த பரதன் குலுங்கி குலுங்கி அழுதுன்னு இருப்பான். ஐயோ எங்க அண்ணா காட்டுக்கு போறதுக்கு நான் காரணமாயிட்டேனே, எங்க அப்பா போயிட்டாரேன்னு. திடீர்னு பார்த்தா சத்ருகணன் யாரையோ பிடிச்சு தர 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 தரன்னு இழுத்துன்னு வருவார். இது யாருன்னு உன்னிப்பா பார்த்தா ரஜ்ஜுபத்தேவ வானரின்னர் வால்மீகி. பார்த்தா ஒரு குரங்கு, ஒரு பெண் குரங்கை இழுத்து கொண்டு வருவது போல் ஒரு குரங்காட்டி இந்த மந்தரையை பிடிச்சு இழுத்துன்னு வருவான் சத்ருகுணன். அவன் சொன்னா, இவளை விட்டுள்ளாமா? ஐயையோ இவள் காரணம் அல்லப்பா, நம்ம படக்கூடிய கஷ்டத்துக்கெல்லாம் இவள்தான் காரணம் அண்ணா. இவள் காரணம் அல்ல, ஒருவேளை இவ பேச்ச கேட்ட உங்க அம்மா கைகேயி, அவளும் காரணம் அல்ல. ஒருவேளை கைகேயி பேச்ச கேட்டாரே நம்ம அப்பா தசரதர், அவர் தானே காரணம், அவரும் காரணம் அல்ல. தசரதர் பேச்ச கேட்டுன்னு நம்ம அண்ணா ராமரும் காட்டுக்கு போனாரே அவர் தானே, அவரும் காரணம் அல்ல. மந்தரையும் காரணம் அல்ல, அவள் பேச்சை கேட்ட கைகையும் காரணம் அல்ல, கைகேயி பேச்சை கேட்டுவிட்டு வரங்கள் கொடுத்த தசரதரும் காரணம் அல்ல, தசரதருடைய வாக்கியத்தை ஆக்ஞையாய் ஏற்றுக்கொண்ட ராமனும் காரணமல்ல. நாம் படும் கஷ்டத்துக்கு யார் காரணம் அண்ணான்னு சத்ருக்னன் கேட்டபோது பரதன் சொல்றார், பரதன்னு நான் ஒருத்தன் இல்லாமல் இருந்திருந்தால் இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாளே, நானேதான் ஆயிடுக, நான் தான்ப்பா காரணம். அதாவது ஒரு பாகவதோத்தமனோட அந்த நிஷ்டை எண்ணம் எந்த அளவுக்கு பரதனை கொண்டு நிறுத்தி கொடுத்து பாருங்க. பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்தி பாஜாம்னு எடுத்தார் தேசிகன். இந்த உயர்ந்த ஸ்தானம் பரதன். அதனால்தான் கம்பர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டார், அது குஹ வாக்கியத்துல சொல்லிட்டார், ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ தெரியுதம்மா. ஆயிரம் ராமர்கள் சேர்ந்தாலும் ஒரு பரதனுக்கு சமமாக முடியுமான்னு கேட்டார். அதனால அப்பேற்பட்ட பெருமை சத்ருக்னனுக்குண்டு. கோபக்காரரா இருந்திருக்கார். இதுக்கு இது சூலத்தின் அம்சமாக நாம் பார்த்து விட்டோம். அடுத்தது சக்கரத்தின் அம்சமாக பார்த்து விட்டோம். அடுத்தது ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் லக்ஷ்மணன். இந்த லக்ஷ்மணன் மேல ஒரு ஃபியூ மினிட்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணணும். என்னன்னா, சாஸ்திரம் ஒரு விதி சொல்லியிருக்கு, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு கட்டுப்பட்டவன். நாம் ஹிருத்யங்கமனாய், சிஷ்யனாய், பிரேஷ்யனாய், தாசபூதனாய், குமாரனாய் இருக்கின்றோம்னு ஆச்சாரியர்களுடைய நிர்வாகம். This sentient matter referred to as the Jivatma is subservient to Paramatma. Subservience அப்படிங்கறத எப்படி காண்பிக்கணும்? ரெண்டு விதத்தில் காண்பிக்கலாம். ஒன்று, பகவான் என்ன சொல்றாரோ நமக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ அதை அப்படியே கேட்கணும். அப்படின்னா ஒருத்தர் நம்மளை பார்த்து கேட்கலாம், நீங்க என்ன புத்தியோடு கூடியவரா இல்லது அச்சேதன வஸ்துவா? பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அப்படியே கேட்கணும். நிறைய பெரியவாள்லாம் இங்க இருப்பேள். இந்த டைலாக் உங்க ஃபேமிலி டிஸ்கஷன்ல வரும். எங்க அப்பா சொல்றத நான் அப்படியே கேட்பேன். இது எப்ப வரும்? யாரு நம்ம ஆத்துல கேட்கலையோ அப்போ வரும் இல்லையா? எங்க அப்பா சொல்றத அப்படியே கேட்பேன். அந்த குணத்துக்கு பாரதந்திரியம்னு பேரு. பாரதந்திரியம்னா பரதந்திரனாக இருத்தல். பகவான் ஸ்வதந்திரன், நான் பரதந்திரன். அவனை நம்பி நான் இருக்கின்றேன், அவன் இட்டபடியே கட்டளையாய் நான் இருப்பேன். அவர் என்ன சொல்றாரோ அப்படியே கேட்பேன். அதுதான் பரதன். பரதனுக்கும் காட்டுக்கு வரணும்னு ஆசை. அண்ணா நான் உன் கூடவே வந்துடுறேன்னார். அப்ப ராமர் வேண்டாம்ப்பா, எவ்வளவு பேர் காட்டுக்கு வருவேள், சீதா முதல்ல வந்தேங்கிறா, அப்புறம் லக்ஷ்மணன் வந்தேங்கிறார், அப்ப நீ வந்தேங்கிற, வேண்டாம், நான் சொல்றேன் கேளு, இங்கே இரு. தனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ அண்ணா சொன்னாருங்கிறதுக்காக பரதந்திரனாய் பாரதந்திரத்தை காட்டும் விதத்தில் பரதன் தங்கிய இடம் தான் நந்தி கிராமம்.
இதே டைலாக தான் லக்ஷ்மணனுக்கு சொல்லி பார்த்தா. Lakshmana, I think Sita and me, both of us will be very fine. The world is very small. Let's keep meeting again. It's just a span of 14 years. There will be more seasons of Family Man, Special Ops, and hope to see you very soon. We will surely miss you. Let's stay in touch. இதெல்லாம் சொல்லி பார்த்தார். லக்ஷ்மணன் எல்லாம் சொல்லிட்டார், யாரை விட்டுட்டு போறேங்கிற, நான் கூடவே வரேன்னுட்டார். கூட கிளம்பி போனார். இதுதான் லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் வந்து he will argue. அதனால்தான் இப்போ நம்மாத்து குழந்தை பரதனா லக்ஷ்மணனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒண்ணு பரதன் இல்லாட்டா ஒண்ணு லக்ஷ்மணனா இருக்கும், அவ்வளவுதான். லக்ஷ்மணன் தான் நினைச்சது நடக்கணும். நான் உனக்கு கைங்கரியம் பண்ணணும். சுவாமி சொல்றார், பெருமாள் சொல்றார், வேண்டாங்கிறார். இல்ல நான் கூட வருவேன்னா. இந்த விதமான பக்திக்கு சேஷத்துவம்னு பேரு. சேஷத்துவம்னா சேஷபூதன் அப்படின்னா ஒரு சைத்தன்யம் இருக்கு. பகவான் என்ன சொன்னாலும் அதுக்கு பகவானுக்கு உகந்ததாக இருந்தால் நான் கூட வந்து செய்வேன், அந்த குணம் இருக்கு பாருங்க, அதுதான் சேஷத்துவம். சேஷன் சேஷன்னு சொன்னா அடிமைப்பட்டிருத்தல், கைங்கரியம் செய்து கொண்டிருத்தல் என்று சேஷபூதன்னு பேர். எவன் சேஷன் கிட்டேந்து கைங்கரியங்கள் பெறுகின்றானோ அவனுக்கு சேஷி என்று பெயர். அப்போ பகவானுக்கு சேஷின்னு பேரு, ஜீவாத்மாக்களுக்கு சேஷன்னு பேர். பகவானுக்கு கைங்கரியம் செய்ய வந்த சேஷபூதர்களில், சேஷன்களில் முதல் சேஷன் பாம்பு, அதற்கு அனந்தன்னு பேர். முதல் சேஷனாக அவர் இருந்தபடியால் தான் அவருக்கு ஆதி சேஷன், சேஷபூதர்களில் முதல்வர். அவர் என்னெல்லாம் சுவாமி கைங்கரியம் பண்றாருன்னா ஆழ்வார் எடுத்தார். இப்ப பெருமாள் சயன கோலத்துல இருப்பது திருப்பார்கடல்ல. நீங்க போய் பார்த்திருக்காளான்னு என்ன கேட்கலாம், நான் பார்த்தது இல்லை. ஏதோ கிரந்தங்கள் சொல்றது திருப்பார்கடல்னா எப்படி இருக்கும்னு அந்த க்ஷீராப்தியை ஓரளவுக்கு வியூகிச்சு சொல்றேன். அப்படியே பார்க்கடலா இருக்குமா, அதுல வந்து விளவிளேர்னு ஆதிசேஷன் இருப்பான். இப்ப பெருமாள் சயனத்துல இருக்கார், உறங்குவது போல் யோகு செய்யும் பெருமாள் என்று சயன கோலத்துல இருக்கார். இப்ப சயன கோலத்துல இருக்கும்போது அதே ஆதிசேஷன் தான் பெருமாளுக்கு படுக்கை ஆயிட்டார். இப்ப பெருமாளுக்கு திடீர்னு குளிர் வந்துடுறதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், இப்ப அந்த இடத்துல இப்ப நம்ம விமானங்கள்ல எல்லாம் போகும்போது கையில ஒரு போர்வையும் சேர்த்து கொடுத்துருவா, இந்த வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்ப பெருமாளுக்கு அப்படியே குளிரு குளிருன்னு ஏற்படும் போது ஒரு போர்வை வேணுமோனோ, பாம்புக்கு மோல்டிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது வந்து தோல் உரியும் பாம்புக்கு. அந்த ஆதிசேஷனுக்கு உரிந்த தோல் தான் பெருமாளுக்கு போர்வை. பெருமாளுக்கு கொஞ்சம் தலையணை இருந்தா நன்னா இருக்குமோன்னு தோன்றது. இதே ஆதிசேஷன் தான் பிற்காலத்தில் பதஞ்சலி மகரிஷியாக வந்தார். அந்த பதஞ்சலி தான் நமக்கு யோக சூத்திரங்கள் கொடுத்தார். அங்க யோக சூத்திரங்கள்ல தான் அஷ்டாங்க யோகம் இருக்கு. அந்த அஷ்டாங்க யோகத்துலதான் மூணாவது அங்கம் பிராணாயாமம். அந்த பிராணாயாமத்துல காத்த உள்ள வாங்கிண்டு கொஞ்ச நாழி உள்ள தக்க வச்சுட்டு விடணும், அதுதான் ரேச்சகம்.
கும்பகம் பூரகம் என்று பெயர். அப்படின்னா அந்த காத்தை உள்ள வாங்கிக்கணும். பதஞ்சலி தான் பிற்காலத்துல வர போறார், அவர் தான் ஆதிசேஷன். காத்த உள்ள வாங்கிட்டார், ஒரு இடத்துல வளைவு கொடுத்தார், அதுவே தலகாணி எடுத்து போர்வை வந்துடுத்து, உறிஞ்ச தோல் போர்வை, வளைவு கொடுத்தார் தலையணை. சரி, இப்ப இதெல்லாம் முடிச்ச உடனே பெருமாளை யாராவது க்ஷீராப்தியில போய் பார்க்கணும்னு தேடிண்டே இருப்பாராம். ஏன்னா இவர் நன்னா கண்ணங்கரையில் இருப்பார். அப்ப அவர் மேல டார்ச் போட வேண்டாமா? அதனால ஆதிசேஷனுக்கு இருக்கக்கூடிய 1000 பனாமண்டலங்கள்லேருந்து 2000 ரத்தினங்களை ஒத்த நேத்திரங்கள்லேருந்து ஒளி வருமாம். அந்த ஒளி கற்றையில் பெருமாள் தெரிவராம். அப்ப பெருமாளுக்கு டார்ச்சும் அவர். இப்ப பெருமாளுக்கு கொஞ்சம் வேர்க்கிறதுன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டானா ஒரு ஹால்ல கொஞ்ச நாள் வேர்க்கிறாப்புல இருக்கும். கையில இருக்கக்கூடிய புஸ்தகங்கள்லாம் வச்சுட்டு விஷின்னு இருப்போம் பாருங்க. இப்ப பெருமாள் என்ன பண்ணுவார், அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கா, அதனால இந்த பனாமண்டலங்கள்ல இருக்கக்கூடிய ஆதிசேஷன் நாக்க வெளியில நீட்டுட்டு இப்படி அசைக்குமா, அதுதான் ஃபேன். கண்ணு டார்ச், நாக்கு ஃபேன், வளைவு கொடுத்தது தலையணை, தோலானது போர்வை, முழுக்க இருக்கிறது படுக்கை. இப்ப பெருமாள் உட்காரணும்னு வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஹாஸ்பிட்டல் பெட் எல்லாம் போறேன்னா பக்கத்துல நிறைய பட்டனா வச்சிருப்பா. இப்ப நீங்க எப்படி கொஞ்சம் வளைக்கலாம், அது ஒரு மாதிரி 45ல வரும், 35ல வரும், 46ல போகும், அப்புறம் முழுக்க அப்படி படுத்துன்ற வேண்டியதுதான். இப்படி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இப்ப பெருமாள் உட்காரணும்னு வச்சுக்கிறாருன்னு வச்சுங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், ஆதிசேஷான்னு சொல்லிட்டு அவரே சுருண்டுப்பார், ஆசனமாயிடுவார். அதே படுக்கை ஆசனமாயிடும். சரி, ஆசனமாயிட்டார். இப்ப பெருமாள் நடக்கணும்னு வச்சுக்கிறாருன்னா அந்த ஆதிசேஷனே இப்படி வளைஞ்சு கொடையாயிடுவார். அவருடைய வால் நுனி 8 மாதிரி ஆகி அதுக்குள்ள பகவான் தன் காலை செலுத்திப்பார். அவர் தான் ஃபுட்வேர். அதனாலதான் ஆழ்வார் எடுத்தார், சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் அணையாம், புல்குமணையாம், பூம்பட்டாம், மணிவிளக்காம், திருமாலுக்கு அரவு. அரவு என்கின்ற ஆதிசேஷன் அந்த அனந்தன் பெருமாளுக்கு சர்வவித கைங்கரியம் பண்றாரே, அந்த ஆதிசேஷன் தானே லக்ஷ்மணன். அதனால தான் லக்ஷ்மணன் இவ ரெண்டு பேரும் காட்டுக்கு கிளம்பும் போது சொன்னார், அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதா ஸ்வபதச்சதே, எல்லா விதமான கைங்கரியங்கள் பண்ணுவேன். சீதை சொன்னா பி வெரி ஸ்பெசிபிக், என்னெல்லாம் பண்ணுவேன்? பெருக்குவேன், தொடச்சுருவேன், கரிகாய வாங்கிட்டு வந்துருவேன், நறுக்கிடுவேன், தளிகை பண்ணுவேன், பாத்திரம் தேய்ச்சிருவேன், துணி துவைச்சிருவேன், கூடவே இவரை கூட்டுன்னு வந்துருவோன்ட்டார். ஏன்னா சர்வவித கைங்கரியம் பண்றவரை யாராவது விடுவாளோ? Will somebody leave this offer? இல்லையா? அவர் வந்து இதுக்கு இவ்வளவு அதுக்கு இவ்வளவுன்னு சொல்லவே இல்லை, ஃப்ரீன்னு விட்டார். அதை விட பாருங்க, அதை விட ஃப்ரீ. அதனால சொன்னபடியாலே லக்ஷ்மணனுக்கு அப்பேற்பட்ட பெருமை. இன்னொரு பெருமை ஆரண்யா காண்டத்துல சொல்வா. ஏன்னா இவ ராம லக்ஷ்மணா ராம சீதைகள் வந்து காட்டுல போய் தங்கணும். பெருமாள் வந்து முதல்ல சொன்னார் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா உனக்கு எங்க பிடிச்சிருக்கோ ஒரு பர்ணகசாலை கட்டுப்பான்னு. ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான் லக்ஷ்மணன். ஏப்பா நான் ஏதாவது தப்பா சொல்லிவிட்டேனா? எனக்கு பிடிச்ச இடம்னு சொல்லிட்டியேன்னா எனக்கு பிடிச்ச இடம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டார். சரிப்பா ஏதோ ஒரு இடத்துல கட்டி தொலை அப்படின்னார். சரி கட்டி கிட்டி முடிச்ச உடனே இந்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்சஸ்லாம் கட்டும்போது மாடல் அபார்ட்மெண்ட்னு ஒன்று காமிப்பா. முதல்ல அந்த பூமியெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நல்ல மாடல் அபார்ட்மெண்ட்லாம் காமிச்சுட்டு இங்க வந்து பாருங்க, நான் வீடெல்லாம் பார்த்துட்டேல, கட்டாயம் இந்த மாதிரி உங்க வீடு இருக்காது. அவ சொல்லிடுறா பாருங்க, நம்ம ஏதோ வியூ வச்சு சொல்லுவோம் இந்த மாதிரி வருமோ என்னவோ, அவ சொல்லிடுறா இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி லக்ஷ்மணன் சுத்தி காமிச்சார். ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே ராமரையும் சீதையும் கூப்பிட்டுட்டு just go around and give me your feedback அப்படின்னா எட்டி பார்த்தார் ராமர். ஒரு பிரைவேட் ரூம் இருக்கு, சீதையும் ராமரும் பேசிக்கிறதுக்கு ஒரு தனி உள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தேன்னா மடப்பள்ளி இருக்கு. எல்லாரும் ஒரு 4 பேர் 4-5 மகரிஷிகள் வந்து அங்க ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கணும்னா ஒரு சின்ன லிவிங் ரூம் மாதிரி ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஸ்பெசிபிகேஷன்ஸ்லாம் ராமர் ஒண்ணுமே சொல்லல, கட்டுன்னு விட்டார். அப்பதான் புரிஞ்சுண்டாராம் ராமர், நம்ம எண்ணத்தை தெரிஞ்சுண்டு இவன் கட்டுறானே. பாவஜ்ஞேனன்னு ஒரு வார்த்தை ராமாயணத்துல இருக்கு.